அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சூழ்நிலையில் இருக்கக்கூடிய 6 முக்கிய தினங்களை பற்றி பார்க்க போகிறோம். 1 வேர்ல்டு ஃபாரஸ்ட் டே, உலக வன தினம். 2 எர்த் டே அல்லது புவி தினம். 3 வேர்ல்டு பயோடைவர்சிட்டி டே, உலக உயிரி பன்ம தினம். 4 வேர்ல்டு என்வைரான்மெண்ட் டே, உலக சுற்றுச்சூழல் தினம். 5 வன் மகோத்சவ் டே, வன மகோத்சவ தினம். 6 அகில உலக ஓசோன் தினம், இன்டர்நேஷ்னல் ஓசோன் டே. இது எல்லாமும் அடுத்தடுத்த மாதங்களில் இருக்குது. 1 வந்து மார்ச், 2 வந்து ஏப்ரலில் இருக்குது, 3 வந்து மே, 4 வந்து ஜூன், 5 ஜூலை, ஆகஸ்டில் எந்த தினமும் இல்லை, 6 வந்து செப்டம்பரில் இருக்குது. அதையும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஒவ்வொன்றை பற்றி நாம் சொல்ல போகிறோம். உலக வன தினம் பெரிய மரமாக போட்டிருக்கோம். இதுலேயே சின்ன மரமாக ஒன்று போட்டிருக்கோம், அது இந்திய வன தினம். சரி, பெரிய மரத்துக்கு வருவோம். மார்ச் தான் கடைசி பரீட்சை நமக்கு, பயாலஜி பரீட்சை 21ஆம் தேதி தான் பெரும்பாலும் நடந்திருக்குது இதுவரையிலும். சனி ஞாயிறு அன்னைக்கு இல்லை, சனி ஞாயிறாக இருந்தால் நடக்காது. மீதி யூஸ்வலாக மார்ச் 21ஆம் தேதி தான் இருக்கும். அப்போ மார்ச் 21 அதில் ஞாபகம் வச்சுக்கணும்னா கடைசி பயாலஜி டெஸ்ட் டே வந்து வேர்ல்டு ஃபாரஸ்ட் டே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அல்லது மரத்து மேலே பாருங்கள், ஒரு வாத்து கொடி 21 2 1, அவ்வளோதான். March 21 world forest day. அப்படியே அந்த கொக்கும் வாத்தும் கொடியும் கீழே இறங்கி வருது. ஏப்ரல் 21 எர்த்து டே அல்லது புவி தினம். அந்த வாத்து அந்த குளத்தில் இருக்கக்கூடிய வேறொரு வாத்தோட போய் நீந்தது. இப்போ 2 2வாக தெரியுது பாருங்க. 22ஆம் தேதி அந்த வாத்துலேயே இருக்கு. உலக உயிரி பன்ம தினம். உலகத்தில் உயிரினங்கள்லாம் நீரில் தான் உண்டாச்சுங்கிறதுனால நாம் அதை போட்டிருக்கோம். உலக உயிரி பன்ம தினம், world biodiversity day, May 22. அதோட முடியுது. அடுத்த ஸ்கூல் ஜூனில் திறக்குது. முதல் தினம் ஈனா வேர்ல்டு என்வைரான்மெண்ட் டே, உலக சுற்றுச்சூழல் தினம், ஜூன் 5. 5ங்கிறதுக்காக 5 கொம்போட ஈ போட்டிருக்கோம் பாருங்க. அடுத்த தினம் சின்ன மரம், வன மகோத்சவ் தினம்.
ஜூலை 7. 7ங்கிறது நல்லா ஒத்து பார்த்தீங்கன்னா மரத்திலே இருக்கு பாருங்க, 7. ஆகஸ்ட் அடுத்து சேப்பு வெள்ளை பச்சை போட்டிருக்கிறது ஆகஸ்ட்டு. ஆகஸ்டில் எந்த தினமும் கிடையாது. அதுக்கும் அடுத்தது செப்டம்பரில் ஓசோன் தினம். ஓசோன் தினம்ங்கிறதுல பாருங்க, OZONE, இசட்டை திருப்பி போட்டோம்னா செப்டம்பர் ஆயிடுச்சு. 2 கோடு கிழிச்சோம்னா 16 ஆயிடுச்சு. இதுக்காக 2 நாள் யோசித்து இந்த நான் எழுதியிருக்கேன். செப்டம்பர் 16ங்கிறது ஓசோன் டேயிலே வரணும் அப்படின்னு யோசிச்சு யோசித்து பார்த்தேன். அது உங்களுக்கு நிச்சயமாக பலன் தரும். Ozone day September 16. Okay, thank you. இன்னொரு தடவை வேணா திருப்பி பார்த்துங்க.
இன்னொரு தடவை எழுதி படிச்சிங்கன்னா நல்லது.
நன்றி.
இதை ஒரு தடவை வரைஞ்சி அடுத்தது படிச்சிங்கன்னா மிக பலன் தரும். Thank you.